அது மேல படாம வைங்க. இந்தா. உள்ள இழுங்க, அதை உள்ள இழுங்க. இதோ, தூக்கி அது.
ஓடியா ஓடியா, வடக்குப்பட்டி பிரியாணி, வடக்குப்பட்டி பிரியாணி, சுபாஸ்கரன் பிரியாணி, சுபாஸ்கரன் பிரியாணி, வடக்குப்பட்டி பிரியாணி, சந்தானம் பிரியாணி, வடக்குப்பட்டி பிரியாணி, சுபாஸ்கரன் பிரியாணி, சுபாஸ்கரன் பிரியாணி. கூல் சுரேஷ் நண்பர்கள் நற்பணி மன்றம் அஹ், மக்களோட சேவையில தொடர்ந்து இருக்கும். அதை முன்னிட்டு இன்னைக்கு வந்து எல்லாருக்கும் பிரியாணி வழங்கப்படுகிறது. அதற்கு காரணம் வடக்குப்பட்டி ராமசாமி அந்த படம் வந்து சூப்பர் ஹிட் ஆயிருக்கு. அதை வந்து ஒரு சந்தோஷப்படுத்தும் விதமாகவும் எனது நண்பர் அஹ், திரு சுபாஸ்கரன் அவர்களுடைய பிறந்த நாள், அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு அஹ், அவரது வாழ்த்துக்களுடனும் அவரது உதவியுடனும் தட்டு. Thank you, thank you Subaskaran sir, உங்களுடைய உதவிக்கு மிக்க நன்றி. நீங்க வந்து நீடூடி வாழணும் சுபாஸ்கரன் சார். இன்னும் நீங்க வந்து பல சேவைகள் புரியணும். I love you. இது சாதாரண பிரியாணி இல்ல, சுபாஸ்கரன் பிரியாணி, வடக்குப்பட்டி ராமசாமியோட பிரியாணி, கூல் சுரேஷ் நண்பர்கள் நற்பணி மன்றத்தோட பிரியாணி. நன்றி, நன்றி, நன்றி. இன்னும் பல சேவைகள் செய்துட்டே தான் இருப்போம். கடந்த சில வருடங்களாக நான் என்னால் முடிஞ்ச உதவிகள் பயங்கரமா இருக்குது. மறுபடியும் வந்து சந்திக்கிறேன். சாதாரண பிரியாணி இல்ல, கூல் சுரேஷ் நண்பர்கள் நற்பணி மன்றத்தின் பிரியாணி, வடக்குப்பட்டி ராமசாமி பிரியாணி, சுபாஸ்கரன் பிரியாணி. அங்க போய் பாக்குறேன்.
கொண்டிருக்கும் அண்ணன் கூல் சுரேஷ் அவர்களுக்கு மிக்க நன்றி. நமது ஜெயநகர் சார்பாக, இளைஞர் பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அண்ணனுக்கு ஒரு சிறிய மரியாதை.
பொதுமக்கள் பொதுமக்கள் சார்பாக,
பிக் பாஸ் புகழ் கூல் சுரேஷ் அண்ணா வாழ்க.
அதான் மக்கள் தலைவர் தலைவர் அவரு.
அப்படியா?
ஆமா.
தெரியும், விஜயகுமார் தானே தெரியும், நண்பர் தான், நண்பர் தான்.
ஆமா.
Thank you, thank you.
போட்டாச்சுடா.
உங்களோட ஆதரவோட இன்னும் பல பல சேவைகள் நடந்துட்டே இருக்கும்.
போட்டாச்சு.
சரியா? அதுக்கு காரணம் கூல் சுரேஷ் நண்பர்களின் நற்பணி மன்றம் இன்னமும் சிறந்து மக்களோட பணியில இருந்துட்டே தான் இருக்கும். திரு சுபாஸ்கரன் ஐயா அவர்கள் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு இன்று அவரது ஆசையுடன் அவரது உதவியுடன் இன்னைக்கு வந்து அன்னதானம் வழங்கப்பட்டது. அது மட்டும் இல்ல, வடக்குப்பட்டி ராமசாமி இந்த படம் வந்து சூப்பர் ஹிட் ஆயிருக்கு. மக்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாகவும் ஆஹ், இன்னைக்கு அன்னதானம் வழங்கப்பட்டிருக்கு. Santhanam sir, I love you. Subaskaran sir, I love you. Cool Suresh நண்பர்கள் நற்பணி மன்றம், I love you. Thank you, thank you, thank you.
அம்மா, பாத்திரம் பாத்திரம் எடுத்துட்டு வாங்கம்மா. பாத்திரம் எடுத்துட்டு வாங்க, நிறைய போடுறோம். வடக்குப்பட்டி பிரியாணி, வடக்குப்பட்டி பிரியாணி, சுபாஸ்கரன் பிரியாணி, சுபாஸ்கரன் பிரியாணி.